Praise the Lord. Morning. காலையில எந்திரிச்சாச்சு, ப்ரேயரை முடிச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் நடப்பீங்கன்னு நம்புறேன். நடங்க, நல்லா பெறுவீங்க.
சரி, இன்னைக்கு எதை பற்றி பேசலாம்னு அப்படி யோசிக்கும்போது நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. விழுந்துட்டேன், விழுந்த இடத்துல இருந்து எழும்புறது தான் லைஃப்பில் சேலஞ்சு. விழுந்துட்டேன்னு அங்கேயே இருக்காதுங்க. ஒன்றுத்தில் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், நஷ்டத்தை பார்த்துட்டேன், ஃபெயில் ஆகிட்டேன். இல்லை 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 இல்லை, நீங்கள் எங்கே ஒன்று இதில் நான் ஜெயிக்கணும், அது இல்லைன்னா அதில் ஜெயிக்கணும், அந்த வழி இல்லைன்னா அந்த வழியை ஜெயிக்கணும், எந்த பக்கம் நான் முன்னேறி வர முடியுமோன்னு பார்த்து இதை மட்டும் ஒரே காரியத்தை எதிர்பார்க்கக்கூடாது. எத்தனை விதமான நான் காரியம் இருந்தாலும் நான் மேலே வரணும். நான் சொல்கிறேன், உங்களை யாரெல்லாம் உங்கள் தலையை மிதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த தலைக்கு மேலே உயர்ந்து வர்ற அளவுக்கு ஒரு சவாலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்குள்ள அந்த சவால் உங்களையே என்ன பண்ணுன்னா உந்தி தள்ளும். ஒரு சேலஞ்சு தான். உங்கள் லைஃப்பில் ஒரு சேலஞ்ச் இருக்கணும்னு சொல்ல வரேன். ஒரு நல்ல ஒரு சேலஞ்சு எடுத்துக்கங்க. லைஃப்பில் எப்படியாவது நான் முன்னேறணும், நான் எப்படியாவது மேலே வரணும்னு நினைங்க. ஏன்னா யார் எப்படி நினைக்கிறாங்களோ, என் பாதை ஒரே பாதை, ஒரே நோக்கம், என் பாட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பேன், அதில் நான் சவாலை சந்திப்பேன்னு சொல்லி அதற்கு ஆதாரமான ஒரு வசனத்தை சொல்கிறேன், கேளுங்க.
தானியேல் 3:17.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். எரிகின்ற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். அந்த அளவுக்கு சவால் விட்டாங்க, அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு பார்க்குறோம். சவால் நிறைஞ்ச வாழ்க்கை வாழுங்க. மனதில் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இன்னைக்கு நீங்கள் சவாலை ஜெயிக்க முடியும்னு சொல்லி சவால் எடுங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பாய்.